குட்டி
போங்கடா.
வரையடா வருமா படி நாங்க வேண்டல, எங்கட காயிலு.
சும்மா இருங்க, சும்மா இருங்க. அந்த அந்த அன்னைக்கு அந்த ஆகுது.
அப்போது இப்போ
இந்த அன்னைக்கு இவன் வாரண்டவன் இது என்னடா பயிரானே?
கொண்டு போய்
நல்ல சாப்பாடு பெரிய ஆக்கள்றாப்பா.
கை காட்டு.
சீ மூ மும்பு இது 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 பெருசு.
இந்த நிற்கிறது இதுதான் துரத்துறது. இந்த முன்னுக்கு நிற்கிறது சாமான் தான்.
இதில் குடி இதில் வரணும்.
அவிடத்தை நிற்கிறாப்பா.
அதை ஒன்று இதங்க இந்த காஞ்சி போய் சாப்பாடு இல்லைன்னு.
சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை,
தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை.
இங்கே மாவட்டம் என்ன நிற்கிறாடா மூணும் சி
ஒரு வழி
இப்படி வாங்க, அப்படி வாங்க, இங்கே வாங்க,
கொஞ்சம் மேலுக்கடு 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 மேலுக்கடு.
வந்து பிரியோசனம் இல்லையே.
வாங்க வாங்க வாங்க.
அதங்க இப்போ வெளிச்சம் இல்லாமல் நிற்குது. அப்போ அங்கே எடுங்க.
வரக்குள்ள வாட்டி வரக்குள்ள தோணியில் இழுத்துட்டு வர தெரியா யானை?
பெரிய யானை மூணும் ஒன்றும் ரெண்டு குட்டி யானையும் வந்திருக்கு. தாயும் பிள்ளையுமாக வந்திருக்கு. கிண்ணங்காட்டுக்கு இருக்கு, கோட்டைக்கல்லாத்து கிண்ணங்காட்டுக்கு ஊர் ஓரத்தில், வீட்டு ஓரத்தில் அது இருக்கு. Batticaloa மக்களும் கவனமாக இருங்க. நேற்று மவளூரில் ரெண்டு இரவு, இன்றைக்கு இந்த கோட்டைக்கல்லாத்தில் இன்னைக்கு ஏதோ ஜோதிச்சு நீங்கள் அவதானமாக இருங்க. ராவைக்கு முழிப்பாரிங்க. அந்த ஆத்தோரத்தில் இருக்கிற சனம் அவ்வளவு.
நிறைய அந்த ஃபுல்லாக தாண்டுது.
இதுக்குள்ள இவன் இதான் போனது.
ஆ
இதுக்குள்ள போய் அந்த பத்து
ஓ, தோணி எடுத்து ஓடிட்டாங்க. இந்த தாண்டு தாண்டு போகுதுடாப்பா. இந்த புதஞ்சிட்டு சரி திரும்பி வருது, புதஞ்சிட்டு. ஓ, அந்த தாண்டுது, வெட்டிட்டு வர போகுது. வெட்டுதுடாப்பா, அந்த வெட்டுது.
சட்டவுனா சட்டவுனா நீ சும்மா நீ தண்ணிக்குள்ள இறங்குனா நிக்கப்படா. கொடுத்துரு பக்கம்
ஒன்றும் செய்யணா.
சும்மா இருக்கு, சும்மா இருக்கு. அந்த அந்த நிற்க அந்த போகுது.
போகுது இப்போ.
இந்த நிற்கிது மூணு நிற்கி
இந்த அன்னைக்கு இவன் வாரண்டா அவனை இது என்னடா பயிரானே பிறகு இந்த மொபைல் பிறகு ஏரியா தான்.
நிற்கும் நிற்கும். அது அப்படியே விழுமா நிற்கும். நீ ஆக்கள் சத்தம்.